ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை பதினா பதினாறாவது அத்தியாயம்ங்க தேவா தெய்வாசுர சம்பத் விபாக யோகத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். தெய்வ குணம் உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள், அசுர குணம் உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் இப்படி வாழ்வதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. இந்த அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணன் ரொம்ப அழகாக சொல்லிகிட்டே வர்றாங்க. இப்பொழுது நாம் பார்ப்போம். சென்ற பதிவில் பதினோரு ஸ்லோகங்கள் வரை நாம் பார்த்திருந்தோம் இல்லையா? இப்போ பன்னெண்டாவது ஸ்லோகத்தில் இந்த அசுர குணம் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே வர்றாங்க. பாருங்க, கேளுங்க. ஆசைகளாகிற நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பின்னப்பட்டவர்களாக ஆசையும் சினத்தையுமே பற்றுக்கோடாக கொண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஆசை என்பதற்கு ஏதாவது அணை இருக்கா? இல்லவே இல்லை இல்லையா? ஆசைங்கிறது பெருகிக்கொண்டே போகும். நாம திருப்தியா நமக்கு கொடுத்த வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து நாம் திருப்தியோட இருந்தா அதனால் வந்து நாம் முதல்ல அமைதியாக இருப்போம், அவ்வளோதான். அந்த அதை மீறி நான் அளவுக்கு அதிகமாக ஆசை கொள்பவர்கள், எல்லா விஷய போகங்களின் மீது ஆசை ஆசை கொள்பவர்கள் சிற்றின்ப போகங்களை அனுபவிப்பதற்காக நீதிக்கு புறம்பான முறையில் செல்வம் முதலியவற்றை திருட்டுவதிலேயே முயற்சி செய்கிறார்கள். ஆசை அப்படிங்கிறது எது எதில் போய் நிப்பாட்டும்? கடைசியில் பணம், காசு. அது கிடைக்கலையா திருடு, போய் போய் வந்து செயினை இழுத்து பறித்து அந்த நகை பறிப்பு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்வதில் ஒரு மனிதன் ஈடுபடுகிறான். பதிமூன்று, என்னால் இன்று இது அடையப்பட்டது, மேலும் இந்த விருப்பத்தையும் பூர்த்தி செய்து கொள்வேன். எனக்கு வந்து இன்னைக்கு இது கிடச்சிருக்கு, நாளைக்கு இது வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிற மனம், எனக்கு இவ்வளவு என்கிட்ட எவ்வளோ செல்வம் இருக்கு, மேலும் இவ்வளவு கிடைக்க போகிறது என்று அவர்கள் நினைச்சிட்டே இருப்பாங்க. பதினான்காவது ஸ்லோகம். இந்த பகைவன் என்னால் கொல்லப்பட்டான். நான் வந்து இவனை அவ்வளோ தீர்த்து கட்டிட்டேன், அவ்வளோதான் முடிச்சிட்டேன். மேலும் மற்றவர்களை நாளை நான் நாளை நான் கொள்வேன், நாளைக்கு இன்னொருத்தரை தீர்த்து கட்டிடுவேன் நான். ஏன்னா நானே ஈஸ்வரன், நான் தான் சாமி, நான் கொள்வேன், அவ்வளோதான். செல்வத்தை அனுபவிப்பவனும் நான் அப்படின்னு நினச்சிட்டு நான் எல்லா சித்திகளையும் பெற்றவன், வலிமை மிக்கவன், சுகம் உள்ளவன் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ, இப்படியெல்லாம் இருக்கவங்களுக்கு கடைசியில் என்ன என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டே வருவார். கேளுங்க. பதினாறாவது ஸ்லோகம். நான் செல்வந்தன், என்கிட்ட தான் பணம் காசெல்லாம் இருக்குது, நான் தான் உயர்ந்த குடியில் பிறந்தவன், என்னத்தான் நல்லா மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு நிகரானவன் வேறு யார் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, யாகம், நான் தான் யாகம் பண்ண போறேன், தானம் பண்ண போறேன் அப்படின்னு பேருக்கு பெரிய பெரிய மண்டபமா போட்டு வச்சுட்டு ஒரு மனசுல வந்து பரிபூர்ணமான ஒரு அர்ப்பணிப்பு இல்லாம தான தர்மங்கள் செய்வதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்படி செய்யறது இன்பத்தில் திளைக்க போகிறேன் என்று இவ்விதம் அஞ்ஞானத்தினால் மயக்கம் முற்று, அந்த அஞ்ஞானமே நிறைஞ்சு அந்த அஞ்ஞானத்திலேயே மயங்கி இருப்பாங்களா அவங்க. எப்படி திரிகின்ற மனமுடையவர்கள் மோக வலையில் சிக்கியவர்களாக எல்லா எல்லா விஷயங்களிலும் மோகம், மண்ணாசை பொன்னாசை, இந்த எல்லாவற்றிலுமே பெண்ணாசை, இந்த எல்லாவற்றிலுமே மோகம், விஷய போகங்களில் ஈடுபட்டவர்களுடைய ஈடுபடுபவர்களான அசுர குணம் உடையவர்கள் தூய்மையற்ற, தூய்மை என்பதே இல்லாத பால் நரகத்துல, நரகம்தான் அவங்களுக்கு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிடுறார். அவ்வளவுதான், நரகத்துல போய் விழுந்துருவாங்க. பதினேழாவது ஸ்லோகம். தன்னைத்தானே உயர்ந்தவனாக நினைத்து கொள்பவனும் கர்வம் உள்ளவனும், நான் தான் பெருசு, என்னத்தான் மதிக்கணும், வீட்லேயும் சரி வெளியும் சரி, நிறைய பேர் இப்படி இருக்காங்க இல்லையா, கர்வத்துடன் நடந்து கொள்வது, செல்வம், சரி என்கிட்ட தான் காசு இருக்கணும், மற்றவங்க கிட்ட காசு இருக்கக்கூடாது, தற்பெருமை தற்பெருமை நான் தான் என்று என்கிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு பெருமையா பேசிக்கிறது, திமிர் செருக்கு இவையுடையவர்களுமான அவர்கள் பேரளவில் அவங்கெல்லாம் யாகம் எப்படி செய்வாங்க, ஒரு பேருக்கு தானே செய்வாங்க, அதைத்தான் சொல்றாரு. பேரளவில் யாகம் என்ற செயல்களால் ஆடம்பரமாக சாஸ்திர விதிகளை மீறித்தான் வந்து அவங்க யாகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. பதினெட்டாவது ஸ்லோகம். அகங்காரத்தையும் உடல் வலிமையும் கர்வத்தையும் ஆசையையும் கோபத்தையும் கை கொண்டு, இந்த எல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். யாரு? அகங்காரம் இருக்கு, அவங்க கிட்ட இருக்கிற உடம்புல இருக்கிற வலிமை. இந்த ஒருத்தரும் சொல்லுவாங்க உடம்புல எவ்வளவு திமிரு பாரு, அதனாலதான் இவங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பிறரை இகழ் இகழ்கின்றவர்களாக தம்முடைய உடலில் பிற உடல்களிலும் உள்ள அந்தர்மியா அந்தர்யாமியான என்னை வெறுப்பவர்களாகவும் உள்ளார்கள். அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர்களுடைய இருதயத்திலும் நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி அதே மாதிரி தன்னுடைய எதிராளியினுடைய உடலில் உள்ள இருதயத்திலும் நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத மறந்து போய் விடுகிறார்கள். இந்த அந்தர்யாமியாக இருக்கும் என்னை அவர்கள் வந்து உணர்வது இல்லை, அவர்கள் வந்து என்னையும் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. பத்தொன்பதாவது ஸ்லோகம். என்னை வெறுப்பவர்களும் பாவம் செய்பவர்களும் கொடியவர்களும் மனிதர்களில் கடையவர்களுமான, மனிதர்களில் கடையவர்கள் அப்படின்னா மனிதனுக்கு உரிய பண்பை இல்லாதவர்கள், பண்பே இல்லாதவர்கள் மனிதவர்கள் மனிதர்களில் கடையவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்களை நான் இந்த உலகை இந்த உலகியலில் சுழல்களில் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அசுர பிறவிகளிலேயே தள்ளுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவங்க வந்து மலம் இந்த ஜல ஜலத்தில் இருக்கக்கூடிய இந்த சாக்கடையில் இருக்கக்கூடிய அந்த புழு பூச்சியாக கூட பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இருபதாவது ஸ்லோகம். அர்ஜுனா, அந்த அறிவிலிகள் என்னை அடையாமலேயே ஒவ்வொரு பிறவியிலும் அசுர இயல்புடைய பிறவிகளை அடைகிறார்கள். அதை காட்டிலும் மிக தாழ்ந்த நிலையை, அதான் மிக தாழ்ந்த நிலைன்னா என்ன, கொஞ்சம் அடியேன் இப்போ சொன்னேன் இல்லையா, என்ன அந்த சாக்கடையில் அந்த இந்த சேறு சகதியில் உள்ள புழுக்களாகவும் அதில் உள்ள கிருமிகளாகவும் கூட அவங்க பிறப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது கோரமான நரகங்களை, அது மட்டும் இல்லாமல் அவங்க இறந்த பிறகு கோரமான நகரங் சாரி நரகங்களை அவங்க அடைகிறாங்க. இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம். காமம், கோபம், பேராசை ஆகிய இந்த மூன்று வகையான நரக இந்த மூன்று வகையான நரகத்தின் நுழைவாயில்கள் ஆத்மாவை நாசம் செய்யக்கூடியவை. ஒரு ஆத்மாவையே நாசம் செஞ்சிரும் இந்த குணங்கள் எல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இழிந்த நிலையில் தள்ளக்கூடியவை. இழிந்த மனிதனுக்கு மனிதனான மனி அரிது அரிது மானிட பிறவியாதல் அரிது அல்லவா. இந்த மனித பிறவி எடுத்ததற்கு உண்டான அர்த்தத்தையே அவங்க வந்து தெரிஞ்சுக்கலன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி மனுஷ பிறவி கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. ஆகவே இந்த மூன்றையும் விட்டுவிட வேண்டும். எது? காமம் காமம் கோபம், பேராசை, இது மூணு இருக்கக்கூடாது. இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். அர்ஜுனா, இந்த மூன்று நரக வாயில்களில் இருந்தும் விடுபட்ட மனிதன் தன்னுடைய மேன்மைக்குரிய செயலை புரிகிறான். இது இந்த நரக வாயிலுக்கு போகாம யார் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க நல்ல விஷயங்களை செய்கிறாங்க. அதன் மூலமாக பெரும் பேற்றை அடைகிறான் அப்படின்னு சொல்றாருங்க. எவன் சாஸ்திர முறையை துறந்து, சாஸ்திரம் என்ன என்ன சாஸ்திர சம்பிரதாயப்படி நடக்கணும் அப்படின்னு நமக்கு யார் சொல்றாங்க? நமக்கு பெரியவங்க நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. சாஸ்திர சம்பிரதாயம்னா என்ன? ஒண்ணுமில்லை, பூஜை புன புனஸ்காரங்கள் கரெக்டாக பண்ணணும், சாமியை கும்பிடணும், நல்ல குணங்களோட நடந்துக்கணும், அவ்வளோதாங்க. தன் மனம் போனபடி நடந்து கொள்ள, யார் வந்து தன்னுடைய மனம் போனபடி அப்படியெல்லாம் இல்லாமல் மனம் போனபடி யார் நடந்துக்கிறாங்களோ அவன் வெற்றி, அவனுக்கு வெற்றி அடைவது இல்லை. யார் எது எந்த வெற்றி? இங்கே நாம் வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணால் வெற்றி கிடைக்குமே, அந்த வெற்றி கிடையாது. ஒரு ப்ரமோஷன் கிடைச்சா கிடைக்குமே வெற்றி, அந்த வெற்றி கிடையாது. இங்கே கூறப்படும் வெற்றி மனிதனாக பிறப்பதற்கு உண்டான ஒரு ஒரு நல்ல செயலை மனிதனாக பிறந்து நாம் எய்த வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு என்ன? இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற இலக்கு. அந்த இலக்கில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்றாருங்க. பெரும்பேற்றை பேல மேலான நிலையை, பெரும்பேறுனா என்ன? அவ்வளோதான். இதுக்கு பெரும்பேறுனா என்ன? வைகுண்டத்துக்கு போறதான் பெரும்பேறு. அந்த நிலை அவங்களுக்கு வந்து கிடைக்காது, அடைவது இல்லை. அதனால் அவங்களுக்கு சுகமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. கடைசி ஸ்லோகம் இருபத்தி நான்காவது ஸ்லோகம். ஆகவே உனக்கு இந்த உலகில் செய்யத்தக்கது செய்யத்தக்காதது எது என்று தீர்மானிப்பதில் சாஸ்திரம்தான் சான்றாகும். உனக்கு வந்து நீ என்ன செய்யணும், யா என்ன செய்யக்கூடாது அப்படின்னு யார் யாருக்கு சொல்றாரு? கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாருங்க. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, அதை நீ தெரிஞ்சுக்கணும். எதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்? சாஸ்திரத்திலிருந்து நீ தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு தெரிந்து கொண்டு சாஸ்திர முறைகளில் சொல்லப்பட்டிருக்கும் கர்மங்களை ஆற்றக் கடவாய் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு ஒரு ஆற்றக்கடவாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிர்வாதமும் ஒரு கட்டளை மாதிரி அவருக்கு கூறி இந்த அத்தியாயத்தை வந்து நிறைவு செய்கிறாருங்க. அடியேன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேனுங்க. அடியேன் ஒவ்வொரு பௌர்ணமியும் மதுரையில் இந்த பந்தடி ஐந்தாவது தெருவில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் உபன்யாசம், பகவத்கீதை உபன்யாசம் செய்து கொண்டு வருகிறேன். அந்த உபன்யாசத்தை வந்து நீங்கள் லைவில் பார்க்கலாம். அந்த அதனால் ஆகவே வந்து இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செஞ்சு செய்து கொள்ளுங்கள். இந்த லைவ் போன மாதம் சென்ற போ சென்ற மாதம் உபன்யாசம் செய்த அந்த லைவ் வீடியோவை நான் வந்து இப்போவும் நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். இந்த வீடியோ என்னோடய வீடியோ. ஆகவே வந்து வீடியோக்கெல்லாம் பாருங்கள். போரெல்லாம் அடிக்கிற மாதிரிலாம் சொல்ல மாட்டேங்க. ரொம்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லபடியாக உங்களுக்கு பகவத்கீதையை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துடன் தான் அடியேன் கூறிக்கொண்டிருக்கிறேன். அந்த பாக்கியத்தை மேலும் மேலும் இறைவன் எனக்கு அருள்வான் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறதுங்க. அவ்வளோதாங்க. அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம், சரிங்களா? இது இதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.